அதிமுகவுக்கு அதிர்ச்சி கொடுத்திருக்கிறாரு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். பாட்டாளி மக்கள் கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைமையும் அறிவித்த அறிவிப்பால் 2026இல் என்ன நடக்க போகிறது என்கின்ற மிகப்பெரிய கேள்வி எழுந்திருக்கு. பேரன்பிற்குரிய தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க பைரமர்கார். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக அதல பாதாளத்துல தள்ளப்பட்டிருக்கு. பல இடங்கள்ல மூன்றாவது இடங்களும் இன்னும் சில இடங்கள்ல நான்காவது இடத்திற்குமே கூட தள்ளப்பட்டிருக்கு. 18% வாக்குகளுக்குள்ளார அதிமுக இன்னைக்கு சுருங்கி இருக்கு. அதுவும் 35 தொகுதிகளில் போட்டியிட்டு. இதற்கு அத்தனைக்கும் காரணம் எடப்பாடி பழனிசாமி தான், அவருடைய சுயநலம் தானே. அதிமுக விசுவாசிகளே எடப்பாடி மேல கோபத்துல இருக்கிறதையும் நாம பார்க்க முடியுது. இந்த சூழ்நிலையில பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வெளியிட்ட அறிக்கையும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்த கருத்து என்பதும் அதிமுகவை அதிர்ச்சி கொள்ள வச்சிருக்கு. 2026ல என்ன நடக்க போகிறது என்கின்ற மிகப்பெரிய கேள்வியை எழுப்பியிருக்கு. பாமக 2026ல ஆட்சியை பிடிக்கணும் என்கின்ற மிகப்பெரிய கனவோட பயணிச்சுக்கிட்டு இருக்கு. அதற்கு பலமான அடித்தளத்தையும் 2024ல அமைச்சுதான் இருக்கிறாங்க. நேற்றைய தினம் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வெளியிட்டு இருக்கக்கூடிய அறிக்கையை மிக ஆழமாக உள்வாங்கியிருந்தா அது நம்மளுக்கு புரியும். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாமக 4.31% வாக்குகளை பெற்றிருந்தாங்க. அதாவது 19 லட்சம் வாக்குகளை வெறும் 10 நாடாளுமன்ற தொகுதி, அதாவது 60 சட்டமன்ற தொகுதிகளில். இந்த 10 நாடாளுமன்ற தொகுதிகளிலுமே இந்த வாக்குகள் என்பது ஏறத்தாழ பாமக தனித்து பெற்ற வாக்குகள் தான். அதை நமக்கு உன்னிப்பா கவனிச்சாகணும். அதிமுக, திமுக போன்ற பெரிய கட்சிகளுடைய பலம் இல்லை, ஏன் தேமுதிக, மதிமுக, விசிக போன்ற தமிழ்நாட்டுல பிரபலமான கட்சிகளுடைய பலமும் கூட இல்லை. முழுக்க முழுக்க பாமக பாஜக கூட்டணி மட்டும் பெற்ற வாக்குகள். இதுல 20 விழுக்காடு தான் பாஜகவுடைய வாக்குகள் இருக்கும்னு தான் சொல்லப்படுது. எப்படி கணக்கிட்டாலும் அதுவாகத்தான் இருக்கும். எப்படி குறைத்து பார்த்தாலும் பாமக இந்த தொகுதிகளில் 15 லட்சம் வாக்குகளை பெற்றிருக்கும். அதாவது இந்த 10 நாடாளுமன்ற தொகுதியில், அதுலேயும் ஒரு நாடாளுமன்ற தொகுதி என்பது திண்டுக்கல் பகுதி. நீங்க இதுல வட மாவட்டங்களை மட்டும் கணக்கிட்டு வச்சா கூட இதே 15 லட்சம் வாக்குகள் மற்ற மிச்சம் இருக்கக்கூடிய 10 நாடாளுமன்ற தொகுதியில போட்டிட்டு இருந்தாலும் கிடைச்சிருக்கும். ஆக மொத்தம் இது 30 லட்சம் வாக்குகளாக உயர்ந்திருக்கும். தென் மாவட்டங்கள்ல குறைந்தபட்சம் 10 லட்சம் வாக்குகளை வச்சிருந்தா கூட பாமக இந்த தொகுதிகள் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் 40 லட்சம் வாக்குகள் வாங்கினதாத்தான் கணக்கு. அதைத்தான் செல்வ பெருந்தகை அவர்களும் கூட குறிப்பிட்டிருந்தாரு. பாமக 8-லிருந்து 9% வாக்குகள் வரைக்கும் பெற்றிருக்கக்கூடிய கட்சி. அந்த கட்சியினுடைய வாக்குகள் பாரதிய ஜனதா கட்சிக்கும் இடம்பெயர்ந்திருக்கு. அதனால தான் மத்திய சென்னை, தென் சென்னை உள்ளிட்ட பகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி இரண்டாம் இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் நான் ஏன் குறிப்பிட்டிருக்கிறேன்னா, பாமக எந்த இடத்துலையும் பெரிய அளவில் பின்னடைவை சந்திக்கலை என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
வெற்றியை பெறாது என்பது வருத்தமளிக்கக்கூடிய விஷயமாக இருந்தாலும் கடைசி வரைக்கும் தருமபுரி திமுகவுக்கு தண்ணி காட்டிக்கிட்டு இருந்ததை நம்ம கவனிக்கணும். அதிமுக மாதிரி கூட்டணி பலம் இல்லை, பண பலம் இல்லை, அதிகார பலம் இல்லை, எல்லாத்தையும் கடந்து அந்த இடத்துல நம்ம மிகப்பெரிய தாக்கத்தையும் ஏற்படுத்தி இருந்தோம். இது 2026க்கான எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த சூழ்நிலை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்ன கருத்தும் இதுவாகத்தான் இருக்கு. இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முடிவுக்கு முன்பாகவே, நாடாளுமன்ற தேர்தல் தொடங்குவதற்கு முன்பாகவே நாம ஒன்ன தெளிவுபடுத்தியிருந்தோம். நம்முடைய இலக்கு 2026 சட்டமன்ற தேர்தல் தான். அதற்கான அடித்தளம் தான் இந்த நாடாளுமன்ற தேர்தல். ஆக மொத்தம் இப்படி கூட்டி கழிச்சு பார்த்தா இந்த நாடாளுமன்ற தேர்தல் நமக்கு பெரிய பின்னடைவுகள் நம்ம சந்திக்கல. இன்னும் சில சொல்ல போனா குறிஞ்சிப்பாடி, நெய்வேலி, செய்யாறு, வந்தவாசி, பல உள்ளிட்ட பல தொகுதிகள்ல, இப்ப ஏன் காஞ்சிபுரம், செங்கல்பட்டுலாம் கூட வச்சுக்கிட்டா கூட பூம்புகார், மயிலாடுதுறை, சீர்காழி ஆகிய தொகுதிகள் எல்லாம் நம்ம 2016 விட பல வாக்குகள் முன்னேறி சென்றிருக்கிறத பார்க்க முடியுது. 25 சட்டமன்ற தொகுதிகளில் பாமக பாஜக கூட்டணி முன்னிலை வகித்ததையும் நம்ம கவனிச்சு பார்க்கிறோம். அப்படி பார்த்தோம் அப்படின்னா இது பாமகவுக்கு கிடைத்த வெற்றியாகத்தான் நாம நினைச்சுக்கணும். அது நிதர்சனமான உண்மையும் கூட. அதுல ஏதோ நம்ம மிகைப்படுத்தி பேசுறோம், ஏதோ நம்ம பின்தங்கிட்டோம் என்றதை தேத்துறோன்ற மாதிரியான கதையெல்லாம் கிடையாது. ஏன்னா நீங்க ஒண்ணு கவனிச்சு பார்க்கணும், நம்ம 4.31% வாக்குகளை இழக்கலை, பெற்றிருக்கிறோம். இது தன்னகத்தே கொண்டு இருக்கிறோம். இன்னொன்னு குறிப்பா நம்ம தனித்து நின்றால் இதை விட அதிகமான வாக்குகளை பெற முடியும் என்பதை நிரூபிச்சியும் இருக்கிறோம். அதனால நம்ம எந்த இடத்திலும் சோர்வடைய தேவையில்லை. இப்ப அன்புமணி ராமதாஸ் அவர்கள் 2026 பாமக, திமுக, அதிமுக இல்லாத ஒரு அணியை கட்டமைத்து அந்த அணி மூலமாக ஆட்சியை பிடிக்கும் என்ற நம்பிக்கையை தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. அதனால அதிமுகவுக்கு என்ன ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, 2026 நாம் தனித்து விடப்பட்டு விடுவோமோ, எதிர்கட்சி வரிசையில கூட அமர முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவோமோ என்கின்ற அதிமுக விசுவாசிகள் வேதனை அடைகிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைமை அண்ணாமலை அவர்களும் அதை உறுதியிட்டு சொல்லியிருக்கிறாங்க, அதிமுகவோடு 2026 கூட்டணி அமைப்பதற்கு வாய்ப்பு இல்லைன்னு. அதனால அந்த கட்சியில ஒரு சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கு. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அதை இவரே அறுதியிட்டு சொல்லிட முடியாது, நம்ம தேசிய தலைமை முடிவெடுக்கணும், நாளைக்கு நடக்க இருக்கிறதா இன்னைக்கு சொல்ல முடியாதுன்றாங்க. அது ஒரு நிதர்சனமான உண்மையும் கூட. நாளைக்கு நடக்க இருக்கிறதா இன்னைக்கு சொல்ல முடியாது. 2026 சட்டமன்ற தேர்தல் எப்படியும் கூட இருக்கலாம். அதுக்கு எடப்பாடி புத்தி வந்து திருத்திக்கிட்டார்னா அதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. மெகா கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு, எல்லா வகையிலுமான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் திமுக வருகின்ற 2026 வீழ்ச்சி அடைய போகுது. ஏன்னா நம்ம 32% வாக்குகள் வைத்திருந்த திமுக இன்னைக்கு 26 சுருங்கி இருக்கு. ஏறத்தாழ 7 விழுக்காட்டுக்கு மேலான வாக்குகளை இழந்திருக்கு, 30 லட்சம் வாக்குகளை இழந்திருக்கு. ஆனாலும் திமுக வெளிக்காட்டி கொள்ளாம ஏதோ நம்ம வெற்றி பெற்று விட்ட மாதிரியான பிம்பத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் உண்மை என்னன்னு திமுகவுக்கும் தெரியும். ஆனால் தொண்டர்களை சோர்வடைய விட்டுடக்கூடாது என்பதுதான் திமுகவுடைய நினைப்பா இருந்துகிட்டு இருக்கு. இந்த 27 26 விழுக்காடு என்பது வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் 20ஆக கூட சுருங்கும். அதற்கான அத்தனை வாய்ப்புகளும் இருக்கு. இந்த இந்த சட்டமன்ற தேர்தல் பாமகவுக்கு ஆதாயம் தரக்கூடிய தேர்தலாக மாறி இருக்கு, அதிமுகவுக்கு அழிவை தரக்கூடிய தேர்தலாகவும் மாறி இருக்கு. இதுல ஒருவேளை இப்படியும் இருக்கலாம், சமூக வலைதளங்கள்லாம் இது பண்ணுது, அதிமுக கூட்டணிக்கு வருவதற்கு சம்மதித்தேனால் பாமக பாஜக கூட்டணி 120 தொகுதிகளிலையும் அதிமுக 120 தொகுதிகளிலும் போட்டியிடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும்னு சமூக வலைதளங்கள்ல பலரும் கருத்து தெரிவிச்சுட்டு இருக்கிறாங்க. அதற்கான வாய்ப்புகளுமே இருக்கு. ஏன்னால் அதிமுக என்பது இப்போ வீழ்ச்சி அடைந்திருக்கு, பெரிய செல்வாக்கோடு இல்லை. 18 தொகுதி சதவீதத்தை கூட பெற முடியாத அதிமுக சட்டமன்ற தேர்தலில் ஒருவேளை கூட்டணிக்கு வந்திருந்தாலும் கூட அதனால 120 தொகுதிகளை கூட கேட்டு பெறுவதற்கு தகுதி இல்லாத கட்சியாக மாறிடுது. இப்ப அதுவுமே அதிமுகவும் தேமுதிகவும் கம்பைன் பண்ணிக்க வேண்டிய சூழ்நிலை. அதனால நம்ம பாமக எப்பயுமே நம்ம நினைச்சிருந்தோம் 60 சட்டமன்ற தொகுதிகள் நம்மளுடைய இலக்கு அப்படின்னு. அப்படி ஒரு கூட்டணி அமைந்திருந்தால் கூட வருகின்ற சட்டமன்ற தேர்தல் நம்ம கூட்டணியில் கட்சிக்கான சீட்டுகளை உயர்த்தி கேட்டு பெறுவதற்கான வாய்ப்புகளையும் இந்த நாடாளுமன்ற தேர்தல் உருவாக்கி கொடுத்திருக்கு. அதனால இது நமக்கு சாதகமான ஒன்று தான். அதனால எந்த விதத்திலையும் நமக்கு பாதிப்பு இல்லை. அச்சப்பட வேண்டியதும் இல்லைன்னா கவலைப்பட வேண்டியதும் அதிமுகவை தவிர பாமக இல்லை. ஏன்னால் பாமக இது வரைக்கும் போன வாட்டி மட்டும் நம்ம என்ன ஜெயிச்சிருந்தோம், இந்த வாட்டி நம்ம வீழ்ந்துட்டோம்னு கவலைப்படுறது. இப்ப போராளிகளுக்கு நம்ம மாதிரியான போராட்டத்தின் மூலமாக சாதித்துக் கொள்ளக்கூடிய கட்சிகளுக்கு இந்த எம்பியோ எம்எல்ஏவோ பெரிதளவில் நம்மளுக்கு பயன்பட போறது கிடையாது. ஏன்னா 87 போராட்டத்துல நம்ம ஏதோ சட்டமன்ற உறுப்பினர்களோ எம்பி எம்எல்ஏ வச்சு நம்ம சாதிச்சுக்கிட்டது கிடையாது. இப்ப எம்பி எம்எல்ஏ வச்சு இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் புதுசா வந்திருக்கிறாங்க. 4 எம்எல்ஏ 2 எம்பி எல்லாம் வந்தோடனே அவங்களுக்கு ஏதோ வானத்துல பறக்கிற மாதிரி எல்லாம் இருக்கு. அவர்களுமே கூட வேங்க வயல்ல நீதி பெற்று தர முடியல. வேங்க வயல்ல மலம் கடந்தவனை கூட கைது செய்ய முடியாத அளவிற்கான அந்த பதவியை வச்சுக்கிட்டு அவங்க என்னத்தை பண்ண போறாங்கன்றது தெரியல. அது அவர்கள் விஷயம். அப்படியான வெற்றி நமக்கு தேவையில்லை. அப்படியான வெற்றி நமக்கு தேவையில்லை. இப்ப கிடைத்திருக்க வெற்றி என்பது மிகப்பெரிய வெற்றி. அதிமுகவை நாம அச்சப்பட வைத்திருக்கிறோம். அதிமுகவை இக்கட்டான நிலைமைக்கு தள்ளி இருக்கிறோம். அதிமுக என்கின்ற கட்சியை 3வது இடத்திற்கு பின்தள்ளி இருக்கிறோம். 2026 சட்டமன்ற தேர்தலில் இதே பாமக பாஜக கூட்டணி தொடர்ந்தாலும் அது பாமகவுக்கு பலம், பாமக தனித்து நின்றாலும் பாமகவுக்கு பலம், பாமக அதிமுக கூட்டணி அமைந்தாலும் பாமகவுக்கு பலம் என்று 3 சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தி இருக்கிறாரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். இது ஒரு விதத்தில் அரசியல் சாணக்கியத்தனம் தான் என்பதை நாம உணர்ந்துக்கணும், புரிஞ்சுக்கணும். நன்றி.